ஹாய் மக்களே, இன்றைக்கி என் உலகத்தில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். சண்டே அன்னைக்கு நம்ம வீட்டில் எவ்வளோ பரபரப்பாக வேலைகள் வந்து நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சண்டே அன்னைக்கு காலையிலே அம்மா வீட்டில் தான் இருந்திருந்தோம். அம்மா வீட்டில் இருந்துட்டு, ஏன்னா முந்தின நாளே போனது காணும் பொங்கல் அன்னைக்கு சனிக்கிழமை அம்மா வீட்டுக்கு போனது. நைட் அங்கேயே வந்து தங்கிட்டு கடற்கரைக்கெல்லாம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அப்புறமா காலையில் எந்திரிச்சதும் முருங்கை இலை வந்து நல்லா கசகசன்னு தழுத்துருந்துதான், அதுலேருந்து கொஞ்சம் இலையெல்லாம் உருவி எடுத்து கொண்டுட்டு வந்தாச்சு. வீட்டில் வந்து சமையல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த புதுசாக க கட் பண்ணி விட்ட மரம் பார்த்திங்கன்னா நிறைய தழு வந்திருக்கு. அது அவ்வளவுமே உறுத்தி வீணாக தான் போகும். அதனால அந்த இலையெல்லாம் ஆஞ்சி எடுத்துட்டு நான், மைனி, தங்கச்சி மூணு பேரும் சேர்ந்து அழகாக உட்காந்து பேசி பேசி ஆளு கொஞ்சமாக அந்த இலையை வந்து உருவி எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை இருக்கும். வந்ததும் எனக்கு பயங்கர வேலை. சாப்பாடு பண்ணணும், ஸ்நாக்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறமா கொஞ்சம் ஊறுகாய் பண்ண வேண்டியது, அப்படி இப்படின்னு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருந்தது. மக வந்து ஹாஸ்டலில் தங்கியிருக்கா. இப்போ பொங்கல் லீவுக்கு வந்திருக்கிறதுனால இன்றைக்கி கிளம்பணும். சண்டே அன்னைக்கு ஒரு மூணு இல்லைன்னா நாலு மணி அந்த டைமுக்கு க கிளம்புனா தான் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால நான் வந்து முறுக்கு செய்கிறதுக்காக புழுங்கல் அரிசி வந்து ஊற போட்டிருந்தேன். அதையும் கிரைண்டரில் ஒரு பக்கத்தில் அரைக்கிறதுக்கு போட்டுட்டேன். அது நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா பொரிக்கடலை இருக்கு இல்லையா, அந்த கடலை வந்து பொடி பண்ணி இதில் போட்டு அந்த மாதிரி முறுக்கு செய்வே சூப்பராக இருக்கும். இப்போ மாவு வந்து அரைப்பட்டுட்டு சாப்பாடு ஒரு பக்கத்தில் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. சோறு வச்சுருக்கேன், எம்டி சாம்பார் தான் வச்சுருக்கேன். காய்கறி வந்து வாங்குறதுக்கு போகலை. சரி எம்டி சாம்பார் வச்சுட்டு ஒரு ஆம்லேட் போட்டுக்கிடலாம் அப்படின்ட்டு அதையும் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு நார்த்தங்காய் வந்து நம்மளுக்கு கிடச்சிது. நான் அதை வீடியோவில் காமிச்சேன். அந்த நார்த்தங்காய் பேர் தெரியலை, கேரளா நார்த்தங்காய் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் அப்புறம் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதுக்கு பேர் கணபதி நார்த்தங்காயாம். வித்தியாசமாக மாங்காய் சைஸில் கொஞ்சம் ஒரு அந்த கிளிமுக்கு மாங்காய்லாம் நீண்டுட்டு இருக்கல அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக பாருங்கள், வித்தியாசமாக இருக்குல்லையா. இந்த நார்த்தங்காய் வந்து ஊறுகாய் வச்சு இல்லைன்னா தீயில ஏதாவது வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரி ஊறுகாய் வைப்போம் அப்படின்ட்டு நான் வந்து இந்த ஊறுகாய் வைக்கிறதுக்கு இதையும் ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம ஒரு வேளை தான் இருக்குதுன்னு நினச்சோம் அப்படின்னா கூட ஒரு வேளை எக்ஸ்ட்ரா வருது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது அத்தான் ஒய்ஃபு கொடுத்தது தான், அவங்களுக்கு மார்த்தாண்டம். இந்த காய் வந்து அவங்க கொஞ்சமாக அவங்களுக்கு தேவைக்கு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு அரை அரை கிலோவும் கொஞ்சம் கூடுதல் இருந்தது. நடுவில் இருந்து விதைகள் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஆனாலுமே நல்லா திக்காக தான் இருந்தது. வேக வச்சு செஞ்சோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் போல். ஆனால் நான் வந்து இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் கலந்து வச்சுட்டு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா ஊறுகாய் வந்து தாளித்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி செஞ்சேன். அப்போ தான் நம்ம உடனே செய்கிற ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும். விதைகள் எல்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் தனியாக எடுத்துட்டேன். விதைகள் வந்து சேர்த்தோம்னா இன்னும் கசப்பு அதிகமாயிரும்னு அதனால் இதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த ஊறுகாயும் ரெடி பண்ணணும். மகளுக்கு கொடுத்து விட்றதுக்காக முறுக்குக்கு மாவரைச்சி வச்சுருக்கேன், முறுக்கு சுடணும். அப்புறமா கருவேப்பிலை பொடி வந்து எப்போவுமே செஞ்சு கொடுத்து விடுவேன் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக. அதனால் அந்த பொடி ரெடி பண்ணுறதுக்காக மசாலா எல்லாம் வறுக்கணும். இது கூடாலே அவங்க வந்து கொஞ்சம் வேர்க்கடலையும் கொடுத்துருந்தாங்க. அந்த வேர்க்கடலையை வேக வச்சு அதையும் எடுக்கணும். பனங்கிழங்கு இருந்தது, பனங்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு டைம் இல்லை. கேட்டேன், நிறைய பொருள் தாரிங்கம்மா, எப்படி கொண்டுட்டு போவ, இருக்கட்டும் நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஊறுகாய்க்கு ம உப்பு போட்டு ஒரு பக்கத்தில் ஊற வச்சுட்டேன். இது கொஞ்சம் நேரம் ஊறிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு சாப்பாடு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு இன்னும் அடுத்த வேலைகள் வந்து பார்க்கணும். இது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி இருக்கும். அந்தளவுக்கு பசி இல்லை, ஒரு மந்தமாக தான் இருந்த மாதிரி இருந்தது. வேலை அதிகமாக இருக்கும்போது இந்த சாப்பாட்டு மேலே கவனம் வராது பாருங்கள், அந்த மாதிரி இருந்தது. அதனால் இதை ஒரு வலுக்கட்டாயத்தில் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக லைட்டாக ஒரு சாம்பார், காய்கறியே இல்லாத எம்டி சாம்பார் வச்சு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா அந்த மாவு வந்து அரைச்சி ஒரு தாம்பளத்தில் அள்ளி எடுத்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுக்கணும். இது வந்து வெறும் புழுங்கல் அரிசி தான், அதுவும் ரேசன் புழுங்கல் அரிசி தான் நான் ஊற போட்டு இதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு நாழி அரிசி அப்படின்னா கால் கிலோ பொரிக்கடலை இதுக்கு கரெக்டாக இருக்கும். பொரிக்கடலை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணிவிட்டு அரிப்பில் வச்சு அரிச்சு இதில் சேர்த்துருக்கேன். இந்த தாம்பளத்துலேயே அப்படியே விரசிக்கிடுவேன், அதனால் அப்படியே சேர்த்துட்டேன். இது கூடால ஜீரகம், ஓமம், பெருங்காய பொடி, உப்பு, அப்புறம் எண்ணெய் கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றணும். எல்லாம் சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா தளர்வாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிடணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. தளர்வாக அந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம அதுக்கப்புறமா சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து மாவை ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் என்ன வேலைலாம் நடக்குது அப்படின்ட்டு. ஊறுகாய் வந்து ஒரு பக்கத்தில் தாளிச்சிட்டேன். கறிவேப்பிலை பொடி செய்கிறதுக்காக வத்தல் மல்லி எல்லாம் வறுத்துட்ருக்கேன். ஊறுகாய் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருந்தது. ஆனால் கொஞ்சம் கசப்பு இருக்குது, ரெண்டு மூணு நாள் ஊற ஊற நல்லாயிருக்கும். இதையும் ரெடி பண்ணி அப்படியே ஒரு பக்கத்தில் ஆற வச்சுட்டேன். இந்த கறிவேப்பிலை பொடிக்காக வந்து கறிவேப்பிலை வந்து அப்போ தான் பையன் வந்து பறித்து கொண்டுட்டு வந்திருந்தான். அது நம்ம கொஞ்சம் காய வச்சு ரெடி பண்ணோம், இன்னும் நல்லா கொஞ்சம் கலராக வரும். இது வந்து நமக்கு பச்சையாக கருவேப்பிலை கிடச்சதுனால நான் வந்து இதை வறுத்து அதுக்கப்புறமா செய்கிற மாதிரி தான் இருந்து. ஒரு பக்கத்தில் முறுக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள், மூணு அடுப்பு பிஸியாக இருக்கா. இதை வந்து என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி ரொம்ப பரபரப்பாக வேலை போயிட்டுருக்கோம். முறுக்கு வந்து ரொம்ப அழகாக வந்திருந்து. முதல்ல நான் இன்னொரு அச்சில் வந்து ரெடி பண்ணி பார்த்தேன், அது அந்தளவுக்கு நல்லா வரையில. ஏன்னா அந்த அச்சு வந்து கொஞ்ச நாளாக முறுக்கு சுடலைன்னு காணையில், எங்கே இருக்குன்னே தெரியலை. அதனால் தேடி தேடி பார்த்துட்டு கடைசியில் அந்த அச்சியை கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா முள் முறுக்கு அச்சில் வந்து சுட ஆரம்பிச்சிருக்கேன். கறிவேப்பிலை பொடிக்காக வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மல்லி, ஜீரகம், மிளகு, வெந்தயம், உப்பு, இது கூடால மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கறிவேப்பிலை பொடி ரெடி ஆயிரும்.
எல்லாமே வறுத்ததுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து நல்லா வறுக்க வேண்டியது தான் இருக்குது. ஏன்னா நல்லா ஈரமாக இருந்ததுனால. எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஹாஸ்டலுக்கு போகக்கூடிய பிள்ளைங்களுக்கு நம்ம அந்த பொடி வகைகள் வந்து ரெடி பண்ணி கொடுத்து விட்டோம் அப்படின்னா, அங்கே எல்லா டைமும் வந்து சாப்பாடு நல்லா இருக்கும்னு சொல்லவே முடியாது. ஒரு சில நாள் நல்லா இருக்குதுங்கிறாங்க, ஒரு சில நாள் நல்லாவே இல்லை, வாயில் வைக்க முடியல அப்படிங்கிறாங்க. அந்த டைமில் வந்து இந்த மாதிரி பொடி வகைகள் வந்து நம்ம கொடுத்து விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தோசைக்கு தொட்டுட்டோ இட்லிக்கு தொட்டுக்கிட்டு, அப்படி இல்லைன்னா சாதத்தில் இது கூடால நல்லெண்ணெய் வந்து கொடுத்து விடலாம். நல்லெண்ணெயும் தனியாக கொடுத்து விட்ருவேன். அப்படி இல்லைன்னா நெய் வந்து கொடுத்து விட்ருவேன். எதையாவது நம்ம வந்து போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் சாப்பிட்டு அன்னைக்கு அந்த சாப்பாடை வந்து சரி பண்ணிடுவாங்க இல்லையா? பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம கைக்குள்ளேயே போட்டு வளர்த்துட்டு இந்த மாதிரி ஹாஸ்டலுக்கெல்லாம் அனுப்புனதுக்கப்புறமா அவங்க சாப்பாடு எப்படி இருக்குமோ அப்படிங்கிறத நினச்சி நினச்சி நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்து விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அவங்க தேவைகளுக்கு கொஞ்சம் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஊறுகாய் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன், கருவேப்பிலை பொடி, முறுக்கு, அப்புறமா வந்து வேர்க்கடலை இருந்து அதையும் வேக வச்சு கொடுத்தாச்சு. இவ்வளோ ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். கரெக்டாக ஒரு நாலு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. இன்னும் நிறைய செய்கிறதுக்கு ஆசை தான், ஆனால் வந்து நமக்கு டைம் தான் பற்ற மாட்டேக்கு. அந்த முறுக்கு மாவு மட்டும் கொஞ்சமாக ரெடி பண்ணி தேவைக்கு கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வச்சுட்டு கொஞ்சம் கால் வலிக்கிற மாதிரி இருந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு அப்புறம் மறுபடியும் வந்து சுட ஆரம்பித்தேன். இப்படி தான் வந்து நம்மளோட சண்டே வந்து போகும். உங்கள் வீட்டில் சண்டே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.